ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரியாமெகன். இன்னைக்கு வரமாக வந்தவளோ வரம் 42 பார்க்கலாம் வாங்க. இருவரும் பழங்குடியினர் திருவிழாவுக்கு போக அங்கு அவர்கள் சம்பிரதாயப்படி திருவிழாவை நடத்தினர். இவர்கள் போனதும் சாமி ஐயாவோட பேரன் பேத்தி இருவரும் வந்திருக்கிறார்கள் என்று தனியாக கவனித்தனர். திருவிழாவில் எல்லாம் இயற்கை சம்பந்தப்பட்ட பொருள்களாக இருந்ததை பார்த்து பிரியாவிற்கு மிகவும் பிடித்திருந்தது. மாமா என்று கௌதமின் காதை கடித்தாள் பிரியா. என்னடி? அவன் அப்படி கேட்கவும் இங்கேயே இருந்துவிட்டால் எப்பவும் இப்படியே சந்தோஷமாக இருக்கலாம் போல என்று நினைத்தவள் அவன் மறுபடியும் அவளைப் போலவே அவள் காதருகில் வந்து என்னடி எதுக்கு கூப்பிட்ட என்று கேட்டதும், இவங்க முழுக்க முழுக்க இயற்கை பொருள்களை மட்டும் யூஸ் பண்றாங்கல்ல, இது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது சித்து என்றார். நம்ம தான் வித்தியாசம் இவங்களுக்கு. இவங்கெல்லாம் இயற்கையை காப்பாத்துறவங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தேன், தினைமாவு, பழம், நெல், இது மாதிரி இயற்கை பொருள்கள் மட்டும்தான். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சித்து, இங்கேயே இருக்கணும் போல இருக்கு. உன்னாலெல்லாம் ஒரு நாளைக்கு மேல இங்க இருக்க முடியாது. ஏன் அப்படியே சொல்ற? முடியும். இங்க போன் டவர் இருக்காது, டிவி இருக்காது, என்டர்டைன்மெண்ட்டுக்கு எதுவுமே இருக்காது. ஒரு நாள்ல இவங்க உனக்கு போர் அடிச்சிருவாங்க. அப்பெல்லாம் இல்ல, ஊட்டி கொடைக்கானல்னு மனுஷங்க இருக்கிறது இல்லையா, அது மாதிரி தானே இவங்களும். அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க நம்ம சமூகத்தோட ஒன்றிலாம் இருக்க மாட்டாங்க, இயற்கையோட தான் ஒன்றி இருப்பாங்க. இங்க யாரும் புதுசா வர முடியாது. அப்படி யாராவது வந்தா அவங்கள இவங்க சும்மா விட மாட்டாங்க. புதுசா வரவங்க இங்க இருக்கிற இயற்கையை அழிச்சிடுவாங்கன்னு பயப்படுறாங்க. இது தனியா காட்டுல நடுவுல இருக்கிற கிராமம். வால்பாறைங்கிறது டூரிஸ்ட் ஸ்பாட். இங்க இருந்து 20 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்கு. அங்கதான் ஊர் மக்கள் இருக்காங்க. அங்கேயும் இது போல சில கட்டுப்பாடுகள் இருந்தாலும் அதை யாரும் இது போல அதிகம் பின்பற்றதில்லை. அதனால தான் இவங்க ரொம்ப பயப்படுறாங்க, எங்க இவங்க இனம் நம்மள மாதிரி இருக்கிற மக்களால அழிஞ்சிடுமோன்னு. அதனால இவங்க கட்டுப்பாடுகள் ரொம்ப சிவியரா இருக்கும். அப்பா போதும் என்றவள் அவர்கள் கொடுத்த பழம் தேனையும் சாப்பிட்டு திருவிழாவை முடித்து கொண்டு விட்டு இருவரும் கிளம்பும் போது ஒரு மாதத்திற்கு தேவையான பழம், தேன், தினைமாவு என்று இவர்கள் காரில் ஏற்றினார். மாமா எதுக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்லு, அவங்க விருந்தாளியா வந்தவங்களை வெறும் கையோடு அனுப்ப மாட்டாங்க என்றான். பிரியா பாசத்துடன் அவர்களை பார்க்க, மாமா நம்ம இவங்களுக்கு ஏதாவது செய்யணும் மாமா. செய்யலாம் செய்யலாம், இப்பவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம், இல்லைன்னா இருட்டிடும் என்றவன் அவர்களிடம் சொல்லிவிட்டு காரை எடுத்தான். இருவரும் எதுவும் பேசாமல் அமைதியாக வந்தனர். கௌதம் மனதில் சொல்ல முடியாத ஒருவித சந்தோஷத்தால் நிறைந்திருந்தது. பிரியாவுடன் இப்படி தனியாக, அதுவும் எது வேண்டும் என்றாலும் அவனை மட்டுமே கேட்க முடியும் என்ற இடத்தில் இருவரும் இருந்தது கௌதமிற்கு ரொம்ப பிடித்திருந்தது. ஏதோ நினைவாக கௌதம் வர, மாமா மாமா டேய் மாமா என்று பிரியா அவனை உழுக்கவும் தான், ஏண்டி கத்துற என்றான். டேய் நீ ரூட் மாறி போறேன்னு நினைக்கிறேன் பாரு என்றாள் ஒருவித பதட்டத்துடன். இல்லையே சரியாத்தான் போறேன் என்றவன் எதுக்கும் வரும் வழியை பார்க்க அது மாறியிருந்தது. ஆமாண்டி ரூட் மாறிட்டோம் போல. அவன் சொல்லி வாய் மூடவில்லை. வண்டி டயரில் காட்டில் இருந்த காஞ்ச மரத்துண்டு குத்தி பஞ்சரானது. என்ன சத்தம் இது? வண்டி பஞ்சர். சரி ஸ்டெப்னி வச்சிருப்பீல, மாத்து சீக்கிரம், ரூட் கண்டுபிடிச்சு போகிறதுக்குள்ள லேட் ஆயிடும் என்றாள். ஐயோ என்று அவன் தலையில் கை வைக்க, என்னடா பண்ணி தொலைஞ்ச? வர அவசரத்துல ஸ்டெப்னி எடுத்து வைக்க மறந்துட்டேன். டேய் அது கார்லயே தாண்டா இருக்கும், அதை எதுக்கு எடுத்து வச்ச? போன வாரம் பஞ்சர் ஆச்சு, அப்போ அதை மாத்திட்டு பஞ்சர் போட கொடுத்தேன். அவன் கொடுத்தப்ப நான் ஜீப் வாங்கிட்டு போட்டுட்டு வந்தேன். மறுபடியும் அதுல இருந்து இதுக்கு மாத்த மறந்துட்டேன். நல்ல கதையா சொல்றடா. சரி தாத்தாவுக்கு கால் பண்ணு, அவர் வேற வண்டியை அனுப்புவாரு, நம்ம நடந்து போய் அதை பிக்கப் பண்ணிக்கலாம். ஏய் இப்பதான் சொன்னேன் இங்க டவர் இருக்காதுன்னு, உனக்கு என்ன காது செவிடா? டேய் விளையாடாதடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிடும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்டா. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? ஏன் தொண தொண தொணன்னு பேசி உயர வாங்குற என்றவன் என்ன செய்வது என்று யோசிக்க பிரியா கோவத்தில் காரில் இருந்து இறங்கினாள். சுத்தி சுத்தி பார்க்க சுத்தியும் காடு மட்டும்தான் இருந்தது. கௌதமும் காரில் இருந்து கீழே இறங்கி வழியை பார்க்க, இப்படியே போவோம், யாராவது வராங்களான்னு பார்த்து ஹெல்ப் கேட்கலாம் என்றான். பிரியா கோபமாக முன்னால் நடக்க, ஓ கோபமா இருக்காளா, பாப்போம் எவ்வளவு நேரம்னு என்று நினைத்தவன், ஏ முன்னாடி பார்த்து போ, காட்டுக்குள்ள மிருகங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. என்னது என்று அலறியவள் ஓடி வந்து கௌதமை கட்டிப்பிடித்து கொண்டாள். சித்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதான் நான் கூட இருக்கேன்ல, அப்புறம் என்ன பயம், வா என்று அவள் தோளில் கை போட்டு நடந்தான். அதானே எனக்கு பயமே என்று முணங்கியவள் அவனுடன் ஒன்றி நடக்க இருவரும் ஒரு மாய உலகத்திற்குள் இருந்தனர். இருவர் மனதில் சந்தோஷத்துடனும் ஒருவருடன் ஒருவர் உரசிக்கொண்டு நடக்கும் போது இருவர் மனதிலும் வெவ்வேறு எண்ணங்கள் உதயமானது. அவர்களின் கனவை கலைக்க அவர்களின் முன் ஒரு காட்டு எருமை ஒன்று வந்து நின்று இருவரையும் பார்த்து உருமியது. சித்து என்று கத்தியவள், ஷூ சும்மா இரு, நான் 1 2 3 சொல்லுவேன், ஓட ரெடியாரு என்றான். காட்டு எருமையும் இவர்கள் மீது பாய நேரம் பார்க்க அவன் 3 சொல்வதற்குள் பிரியா ஓட ஆரம்பித்து விட்டாள். அடி பாவி, இப்படி மாட்டு விட்டுட்டியே என்று அவனும் பின்னே ஓடினான். இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்து ஓட காட்டு எருமை யாரை தாக்குவது என்று தெரியாமல் கௌதமை துரத்தியது. கௌதமிற்கு போலீஸ் ட்ரைனிங்கில் கற்றுக் கொடுத்தது கை கொடுக்க மின்னல் போல் பாஞ்சு ஓடினான்.
கொஞ்ச நேரத்தில் எருமைக்கு கௌதம் தெரியவில்லை. அவனை தேடி அயர்ந்த எருமை நடக்கவும் ஒரு புதரின் மறைவில் ஒளிந்திருந்தான் கௌதம். ஐயோ, பிரியா எங்க போனா? குட்டி, இப்போ கத்துனா போன எருமை திரும்ப வந்துடும் என்று பயந்தவன் வாயை போத்த இருட்ட ஆரம்பித்தது. இருளில் எதுவுமே கண்ணுக்கு தெரியவில்லை. என்ன செய்வது, பிரியாவை எப்படி தேடுவது என்று நினைத்தவன் போனில் உள்ள டார்ச்சை யூஸ் பண்ணினான். பிரியா பிரியா என்று கத்திக்கொண்டே தேட ஆரம்பித்தான். எவ்வளவு நேரம் தேடினானோ பிரியாவை காணவில்லை. போனிலும் சார்ஜ் தீர்ந்து போய் சுவிட்ச் ஆஃப் ஆனது. என்ன செய்வதென்று தெரியாமல் சோர்ந்து போய் உட்கார்ந்தவன் பக்கத்தில் ஏதோ சத்தம் கேட்க மெதுவாக நகர்ந்து சத்தம் கேட்ட இடத்தின் பக்கத்திற்கு போனான். சரசரவென சத்தமும் ஏதோ ஒரு விலங்கின் உயிருக்கு போராடும் சத்தமும் கேட்க பாம்புதான் இரைக்காக ஏதோ ஒன்றை விழுங்குகிறது என்று நினைத்தவன் பிரியா இது மாதிரி எதையாவது பார்த்தால் பயத்தில் நடுங்க ஆரம்பித்து விடுவாளே என்று அவளை நினைத்து இவன் பயந்தான். சித்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று அவள் சொன்னது கௌதமின் காதில் கேட்டுக்கொண்டே இருக்க, நான் இருக்கேன்னு சொன்னனே, அந்த வாக்கை என்னால காப்பாற்ற முடியலையே, அவளால பசி தாங்க முடியாதே என்று ஒவ்வொரு நிமிடமும் அவளை பற்றி நினைத்து கொண்டே அவளை தேட முடியாத நிலையில் இருந்தான். கையில் ஒரு லைட் வெளிச்சம் கூட இல்லாமல் பாதை தெரியாமல் எப்படி பிரியாவை தேடுவது என்று யோசித்தவன் அப்படியே உட்கார்ந்திருந்தான். திடீரென்று கௌதமிற்கு ஒரு யோசனை. ஆதிவாசி போல் கல்லை உரசி நெருப்பை பற்ற வைக்க முயற்சி செய்து பார்த்தால் என்ன என்று கையால் கல்லை துளாவினான். கைக்கு கிடைத்ததை எடுத்து உரசி பார்க்க அதிலிருந்து எதுவும் வரவில்லை. ஆனாலும் கௌதம் முயற்சியை கைவிடாது மீண்டும் மீண்டும் செய்து பார்க்க ஒரு கட்டத்தில் வேகமாக செய்யும் போது அதிலிருந்து நெருப்பு துளிகள் வந்தது. அதை பார்த்து சந்தோஷம் அடைந்தவன் பக்கத்தில் இருந்த சருகுகளை பொறுக்கி அதில் கல்லை உரசினான். சருகுகள் நெருப்பு பிடித்து சுத்தி இருக்க இடத்தை வெளிச்சமாக காட்டியது. அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தவன் ஒரு மரக்கிளையை உடைத்து அவனுடைய சட்டையை கழட்டி அதில் சொத்தினான். அதை நெருப்பில் காட்ட அது பிடித்து எரிய அதை வைத்து அது எரிந்து முடிப்பதற்குள் பிரியாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவுடன் பிரியாவை தேட ஆரம்பித்தான். பிரியா பிரியா என்று கத்திக்கொண்டே தேடியவன் அவளின் சத்தம் எதுவும் கேட்கவில்லை என்றதும் கௌதமிற்கு பயம் அதிகரித்தது. எங்க தாண்டி போய் தொலைஞ்ச? பிளீஸ் டி மாமா, இனி உன் மேல கோப்படவே மாட்டேன், வந்துடுடி, விளையாடாதடி என்று அழுது விடுவான் போல குரல் எல்லாம் கம்பா கத்தினான். நெருப்பில் இருந்த துணி முடிய போக என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்தான். வேறு பக்கம் பார்க்கலாம் என்று திரும்பியவன் அங்கு பிரியா மயங்கி கிடப்பதை பார்த்து பதறிப்போய் அவள் அருகில் ஓடினான். கையில் இருந்த நெருப்பு பக்கத்தில் இருந்த சரகுகளை நெருப்பு பிடித்து எரிந்தது. அவளை தூக்கி மடியில் போட்டவன், குட்டி எந்திரடி, என்னாச்சுடி என்று அவள் கன்னத்தை தட்டியவன் அவள் எழவில்லை என்றதும் அழுக ஆரம்பித்தான். குட்டி, நான் இனி என்னைக்கும் உன் மேல கோவப்பட மாட்டேன்டி, ப்ளீஸ் டி, எனக்காக கண்ணு திறந்து என்னை பாருடி என்று அவளை உழுக்க, நீ எவ்வளவு சொல்லியும் நான் தான் கேட்காம போயிட்டேன், மாமாவை மன்னிச்சிடுடி, எந்திரடி என்று கத்த அவனை பார்த்து பிரியா கண்ணடித்தாள். அதை பார்த்தவன், குட்டி உனக்கு எதுவும் இல்லைல்ல, நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா, என்னடி ஆச்சு என்றவன், ஏ அப்ப நீ மயங்கி விழலையா, எதுக்குடி நடிச்ச என்றான். நான் நடிக்கலைனா இப்போ நீ இப்படி பேசியிருப்பியா மாமா என்று மாமாவிற்கு அழுத்தம் கொடுக்க, உன்னை என்ன தாண்டி பண்றது, லவ் பண்ணு மாமா என்றாள். லவ் தானே, அதை பண்ணிட்டு தான் நான் இவ்வளோ பாடுபடுறேன் என்றான். அப்போ கிஸ் பண்ணு. ஏய், உன்னை காணோன்னு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத என்றவன் அவளை தூக்கி நிற்க வைத்தான். இப்போ நான் என்ன தப்பா கேட்டுட்டேன் இப்படி பேசுற? சரி என்ன நடந்தேன்னு சொல்றேன். நம்மளை எருமை துரத்துனப்போ ஓடி வந்தேன், உன்னை பார்க்க மறந்துட்டேன். எவ்வளோ தூரம் வந்தேன்னு தெரியல. ரொம்ப தூரம் வந்த அப்புறம் தான் நின்று உன்னை பார்த்தேன். உன்னை காணாம பயத்துல அழுதுகிட்டே உன்னை தேடி வந்தேன். இருட்டிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படியே உட்காந்துட்டேன். பயந்துட்டே தான் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். அப்போதான் நீ பக்கத்துல இப்போ என்கிட்ட சொன்ன மாதிரி அங்கேயும் சொல்லிட்டு வந்தியா? எப்படியும் இங்கேயும் வந்து அதையே சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதான் மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சேன் என்றாள் சிரித்தபடி. அவள் சொன்னதுதான் தாமதம். பிரியாவை இழுத்து இதழோடு இதழ் சேர்த்து வேகமாக முத்தமிட்டான். அந்த முத்தம் இருவரின் இத்தனை நாள் பிரிவை அனைத்தையும் சமன் செய்து விடாதா என்பது போல் இருந்தது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.